நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு செய்யலாம் வாங்க மக்களே. ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம்
சட்டில வெந்தயம்
போட்டு சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம்
போட்டு கொஞ்சம் வதங்கிட்டு,
குசு வாங்கிட்டு வாங்கணுன்னு இன்னும் ஆசை வாங்குவார், இன்னொன்று ஆசை வாங்குவார்.
வதங்கினதும் நல்லா வதங்கிக்கிட்டு,
நல்லா வாங்கிட்டு
ஆமாம், அப்புறம் பூண்டு
பூண்டு, பூண்டு இல்லையே,
பூண்டு பூண்டு போட்டு இது வதங்கவும்.
பூண்டு வாங்கிட்டு உள்ள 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 நல்லா வலிக்கிட்டு,
நல்லா வதங்கிக்கிட்டு, ஆமாம், தக்காளி 2 தக்காளி,
தக்காளி 2 தக்காளி
ஆமாம், அதுவும் போட்டு
அதை போட்டு
கொஞ்சம் உப்பு சேர்த்து,
கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு
ஆமாம், அவரைக்காய் ஒரு 4-5 அவரைக்காய் ஒன்றா போட்டு
அவரைக்காய் அவரைக்காய் போட்டு
வதங்கிட்டு,
வதங்கிட்டு
நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு.
வெட்டி போட்டு
ஆமாம், காளான் 2 சேர்த்துக்கலாம், 2-3.
இது வேற என்னது ஆச்சி என்னது
காளானை கழுவி, ஆமாம், காளான் காளான்
காளான் போட்டு காளான் போட்டு
ஆமாம், காளானை கழுவி நறுக்கி அதையும் ஒன்றா போட்டு நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு.
ஆச்சி ஆச்சி இது போட்
வித்தியாசமான, ஆமாம்,
வெஜிடபிள்
வெஜிடபிள், அப்புறம் நல்ல சத்தான நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு.
மீன்
மசாலா பொடி சேர்த்துக்கணும் அடுத்து.
மசாலா பொடி
நல்லா வதங்கினதும் மசாலா பொடி ஒன்றா சேர்த்து
இது வாங்குவா, இது ஆச்சி வாங்குவாரு,
தண்ணி விட்டு ஆ
இது ஆச்சி வாங்குவாரு.
ஆ ஆ
தண்ணி விட்டு
ஆமாம்,
அப்புறம் கிளங்கிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் மண்டலா புளி கசல்
புளி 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 கரைசல், ஆமாம், சின்ன சைஸு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவு
சின்ன பெரிய கல்லிக்காய் ஒன்று
புளி கரைசலையும் சேர்த்து
புளிக்காய் பெருசு கேட்டு
கழுவி, நல்லா கழுவி ஊற வச்சு நெத்திலி கருவாடை ஒரு
நல்லா கழுவி போட்டு
2-3 மணி நேரம் ஊற வச்சு
ஊற வச்சு
மண்டையை எடுத்துட்டு கழுவி அதையும் ஒன்றா சேர்த்துட்டு தேங்காய் பால் அடுத்து தேங்காய் பால்
விட்டுருச்சியா.
தேவை, அது உப்பு சரி பார்த்து தேவையான அளவு மல்லித்தழை தூவி நல்லா கொதி வந்த உடனே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு இறக்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்லு.
எனக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்க.
அருமையான நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு ரெடி.
ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிங் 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 பண்ணவற்றுக்கு
ஆமாம், அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி சாப்பிட வேண்டியதுதான்.
அப்புறம்.